ஹாய் கைஸ், அனைவருக்கும் welcome back. இது உங்கள் tips Tamil tech channel. அனைவரும் அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி பார்த்தோம்னா நம்ம esevai ஐடியில் பார்த்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்ட சர்வீஸ் பார்த்தீங்கன்னா esevai ஐடியில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதில் மிக முக்கியமான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா aadhaar enrollment புது சர்வீஸாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நம்மளுக்கு ஃப்யூச்சரில் கண்டிப்பாக கை கொடுக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் அப்படியே நினச்சிக்கோங்க. ஏன்னா நமக்கு ஆதாரில் கண்டிப்பாக பிசி பாயிண்ட் வச்சுருக்கவங்களுக்கு இதில் ஆப்ஷன் கொடுத்தாலும் கொடுப்பாங்க. பிசி எக்ஸாம் எழுதி ஆதார் எக்ஸாம் எழுதி இந்த மாதிரி நிறைய சென்டர்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக என்ரோல்மெண்ட் வந்தாலும் வரும். ஸோ அதுக்காக தான் இந்த ஆப்ஷன் வந்து விசிபிள் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆப்ஷன் கண்டிப்பாக யாருக்கெல்லாம் விசிபிள் ஆகுன்னு சொல்லி பாருங்கள். இந்த மாதிரி பிசி பாயிண்ட் வச்சிருக்கவங்க மட்டும் தான் விசிபிள் ஆகுதா இல்லை எல்லாருக்கும் விசிபிள் ஆகுதான்னு மட்டும் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் நம்ம யூஸ் பண்ணுற அந்த இன்கம் சர்டிஃபிகேட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் போடுற அதே இடத்துல தான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக அஞ்சாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இருக்குது. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆதார் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி அந்த சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பிசி பாயிண்ட் வச்சிருக்கீங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இது சூப்பரான அப்டேட் தான் நினைக்கிறேன். இப்போதைக்கு இதை கிளிக் பண்ண மாதிரி பார்த்தோன்னா நமக்கு டேரெக்டாக இன்னொரு வெப் பேஜுக்கு ஓப்பன் ஆகுது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ் யூஷுவல் எப்பயும் நம்ம ஓப்பன் போர்ட்டல் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் நமக்கு வியூ ஆகுது. ஸோ இது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வியூ ஆகுது. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நமக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியாக வச்சிருக்குங்க. அதாவது ஆதார் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா பிசி இதெல்லாம் வந்து வச்சிருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து aadhaar enrollment பண்ணுறதுக்கான ஒரு ஆதார் மையம் தொடங்குறதுக்கான ஆப்ஷனாக கூட இருக்கலாம். இதுக்கு முன்னாடி கூட சில அப்டேட்ஸ்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இசேவத்தில் பார்த்தீங்கன்னா ஆதாரை மெர்ஜ் பண்ணலாங்கிற மாதிரி. ஸோ அந்த அப்டேட்டாக கூட இருக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் நான் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போதைக்கு நமக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் போர்ட்டல் தான் ஓப்பன் ஆகுது. இதெல்லாம் யாருக்கெல்லாம் ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லி இப்போவே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல அப்டேட் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை எப்பவும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.